ஆயிஷாவோட ஹஸ்பண்ட் ஆதம் எங்கேயோ வெளியே போயிட்டு இருந்தான். ஆயிஷாவை கூப்பிட்டான்.
ஆயிஷா, ஆயிஷா, சாப்பாடு எடுத்து வை, நான் வெளியே போறேன்.
ஆயிஷா கிச்சனில் சமைச்சிட்டு இருந்தான். சாப்பாடு எடுத்து வச்சுட்டு ஆதமை கூப்பிட்டான். ஆயிஷா ஆதம் ரெண்டு பேரும் ஏழ்மையில தான் குடும்பம் நடத்திட்டு இருந்தாங்க. இருந்தாலும் ஆயிஷா ஆதமை சந்தோஷமாக வச்சிருக்க ரொம்ப ட்ரை பண்ணுவா. ஆனால் ஆதம் அப்படி இல்லை. ஆதம் ரொம்ப கோபக்காரன். அது மட்டும் இல்லாமல் ஆதம் பெண்களை இழிவாக நினைப்பான். முக்கியமாக ஆயிஷாவை ரொம்ப மட்டம் தட்டி பேசிகிட்டே இருப்பான்.
என்ன பிளேட்ல டெக்கரேஷன்லாம் ரொம்ப பலமா இருக்கு?
அது ஒன்றும் இல்லை, யூடியூப்ல பார்த்தேன். சரி செஞ்சு கொடுத்தா நீங்கள் சந்தோஷப்படுவீங்களேன்னு நினச்சி செஞ்சேன்.
இதுக்கு ஒன்றும் குறைச்சல் இல்லை.
இதெல்லாம் ரொம்ப கம்மி. ஆயிஷாவை ஆதம் ரொம்ப மட்டம் தட்டி பேசுவான். என்ன செஞ்சாலும் பாராட்ட மாட்டான். ரொம்ப கேவலமாக நடத்துவான். ரெண்டு பேருக்கும் கல்யாணம் ஆகி ஒரு ஏழு எட்டு வருஷம் இருக்கும். ஆயிஷா முடிஞ்ச அளவுக்கு சபர் பண்ணிட்டு இருந்தா. ஆதம் தினக்கூலிக்கு வேலை செய்கிறான். தினம் வர சம்பளம் தின செலவுக்கே கரெக்டாக இருக்கும். ஆயிஷா அதுலேருந்து சேமித்து தான் எல்லா வேலையும் வீட்டுக்கு தேவையானது எல்லாத்தையும் செஞ்சுட்டு வந்தா.
ஆதம், என்னோட ரீசார்ஜ் முடிஞ்சு போச்சு.
பண்ணலாம் பண்ணலாம், இப்போ என்ன அவசரம்?
இல்லை ஆதம், அம்மா தூரத்தில் இருக்காங்க. அம்மாவுக்கு வேற உடம்பு சரியில்லையா நான் கேள்விப்பட்டேன். நேரில் போய் பார்க்க முடியல. ஆனால் கொஞ்சம் பேசினா நல்லா இருக்கும்னு நினைக்கிறேன். அதான் ரீசார்ஜ் முடிஞ்சு போச்சு அப்படின்னு சொல்லி சொன்னேன். கொஞ்சம் ரீசார்ஜ் பண்ணி விடுங்களேன்.
நானே இங்கே தினக்கூலிக்கு வேலை செஞ்சுட்டு தினம் வர காசு தினம் பத்தலைன்னு சொல்லி கஷ்டப்பட்டுட்டு இருக்கேன். நீ இது பண்ணுங்க அது பண்ணுங்கன்னு என்னை போட்டு டார்ச்சர் பண்ணிட்டு இருக்க.
கேஸ் முடிஞ்சு நாலு நாள் ஆகுது ஆதம். அதை கூட நான் உங்ககிட்ட சொல்லலை. அடுப்பில் தான் சமைச்சிட்டு இருக்கேன். இதை மட்டும் கொஞ்சம் பாருங்களேன் ப்ளீஸ்.
பார்க்குறேன் பார்க்குறேன்.
அப்புறம் வீட்டில் அரிசி இன்னும் ரெண்டு மூணு நாளைக்கு தான் இருக்குது. அரிசி வாங்கணும், பருப்பு காய்கறி எல்லாம் கொஞ்சம் வாங்கணும், குழந்தைங்களுக்கு ஸ்கூலுக்கு நோட்டு புக்கு இந்த மாதிரி சில ஐட்டம்ஸ்லாம் கூட வாங்கணும்.
சும்மா ஏதாவது சொல்லிட்டே இருப்பியா? இது வேணும் அது வேணும் அது வேணும்னு சொல்லிட்டே இருப்பியா? இதனால தான் நான் இந்த வீட்டில் எதுவுமே பண்றதில்ல. இந்த வீட்டுக்கு வர்றதுக்கே எனக்கு பிடிக்கிறது இல்லை. இந்த வீட்டில் நான் சாப்பிட்றது கூட இல்லை. ஏன் ஆயிஷா இப்படி எப்போ பார்த்தாலும் நச்சு நச்சுன்னு டார்ச்சர் பண்ற?
இப்படி தினமும் ஏதாவது ஒரு காரணத்துக்காக சண்டை வந்துட்டே இருக்கும். ஆயிஷா வச்ச சாப்பாடு ஆதம் சாப்பிடல. எனக்கு சாப்பாடு வேணாம் அப்படின்னு சொல்லி எழுந்தான். ஆயிஷா சமாதானப்படுத்த முயற்சி பண்ணான்.
ஆதம், என் மேல இருக்கிற கோவத்தை சாப்பாட்டில் காட்டாதீங்க, சாப்பிட்டு போங்க.
ஆனால் ஆதம் எதுவுமே கேட்கல. அவன் பாட்டுக்கு நடந்துகிட்டே இருந்தான். ஆதம் வீட்டில் நடந்ததெல்லாம் நினச்சிட்டு புலம்பிட்டு ரோட்டில் நடந்து போயிட்டே இருந்தான். வழியில் நியாஸ் அவங்க ஃபேமிலியை பார்த்தான். அவங்க ரெண்டு பேரும் ஃப்ரெண்ட்ஸ். ஆதம் சலாம் சொன்னான்.
அஸ்ஸலாமு அலைக்கும் நியாஸ் பாய்.
நியாஸ் வந்து தன்னோட ஃபேமிலியை வந்து ஆதம்க்கு அறிமுகப்படுத்தி வச்சார்.
வலைக்கும் அஸ்ஸலாம் ஆதம் பாய். இதுதான் என் மனைவி ஷாயினா. ஷாயினா, இது யாருன்னு தெரியுதாம்மா? ஆமாம் ஆமாம், நான் தான் உங்கள் ஏரியாவில் இருக்கிற ஐஷா உங்கள் ஹஸ்பண்ட் ஆதம். ஏன்பா இவ்வளோ சலிச்சுக்கிற? ஏதாவது வீட்டில் சண்டையா? என்ன ஆச்சு சொல்லு.
அப்படின்னு சொல்லி நியாஸ் வந்து கேட்க ஆரம்பித்தான். அதுக்கு ஆதம் பதில் சொன்னான்.
உன்ன மாதிரி அடிமையா இப்படி ஜோருக்கோ குலாமா பொண்டாட்டி தாசனா ஷாப்பிங் பேக்லாம் தூக்கிட்டு வந்தால் ஒன்றும் ப்ராப்ளம் இருக்காது வீட்டில். நாம் வந்து நீ நான் உனக்கு அடிமை இல்லை அப்படின்னு சொல்லிட்டா ப்ராப்ளம் தான் வீட்டில். என்னப்பா சொல்கிற, பொண்டாட்டி தாசனா அடிமையா, என்ன இப்படிலாம் பேசுகிற? யாரும் யாருக்கும் அடிமை கிடையாது. இது ஒரு வகையில் சுன்னத்து.
இப்படின்னு பேசிகிட்டே இருக்கும்போது நைலான் டாய்லெட்க்கு போகணும், யூரின் வருது அப்படின்னு சொன்னான். நியாஸ் நைலானை தானே டாய்லெட்க்கு கூட்டிகிட்டு போகிறேன் அப்படின்னு சொன்னான். ஷாயினா இல்லை பரவாயில்லைங்க நான் கூட்டிகிட்டு போகிறேன்னு சொன்னான்.
டாய்லெட் அவ்வளோ தூரம் இருக்குது, நீ அவ்வளோ தூரம் நடப்பியா? கொஞ்சம் இருமா, நான் போயிட்டு வந்துடுறேன், ஒரு ஃபைவ் மினிட்ஸ் வெயிட் பண்ணு
அப்படின்னு சொல்லிட்டு அவன் கூட்டிகிட்டு போனான். நைலானும் நியாஸும் டாய்லெட்க்கு போனதால் ஷாயினா ஆதம் கிட்ட பேச ஆரம்பித்தா. என்ன பையா இப்படியெல்லாம் பேசுகிறீங்க, யாரும் யாருக்கும் அடிமை கிடையாது. சரி நீங்கள் ஏன் தொழுகிறீங்க?
தொழுக கடமையான விஷயம், நம்ம அல்லாஹ்வுக்கு பண்ணுற விஷயம், ஃபர்லான விஷயம், அதை நம்ம கண்டிப்பாக செஞ்சு தான் ஆகணும்.
சரி ஏன் தாடி வச்சிருக்கீங்க?
தாடி வைக்கிறது சுன்னத்து. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் செஞ்ச, அவர்கள் காட்டி கொடுத்த வழிமுறைகள் எல்லாம் சுன்னத்து.
மாஷா அல்லா பையா, ரொம்ப அருமையாக சொன்னீங்க. அதே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தான் ஹைருக்கும் ஹைருக்கும் லி அஹலி, அதாவது யார் தன் மனைவியிடத்தில் நல்ல முறையில் நடந்து கொள்கிறார்களோ அவர்களே சிறந்த கணவர், உங்களில் சிறந்தவர் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வீட்டில் தன் மனைவிமார்களுக்கு காய்கறி கட் பண்ணும்போது ஹெல்ப் பண்ணியிருக்காங்க. வீட்டு விஷயங்களை நிறைய விஷயங்களை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வந்து அவர்களோட மனைவிமார்களுக்கு ஹெல்ப் பண்ணியிருக்காங்க. அவர்கள் அப்படி அடிமைன்னு நினச்சிருந்தா அவங்களே ஹெல்ப் பண்ணியிருக்க மாட்டாங்க, அவர்களே வந்து இப்படி சொல்லியும் நமக்கு காட்டியிருக்க மாட்டாங்க. நீங்களே இப்போ சொல்லுங்கள், நம்ம எல்லாரும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை விட பெரியவங்களா, நாம ஏன் அப்படி நினைக்கணும்?
என்னம்மா இப்படி பேசுகிற? எப்படிம்மா நம்ம அதை ஒப்பிட்டு பார்க்க முடியும்? அவர்களோட மதிப்பு அந்தஸ்து என்ன, நம்மளோட இடம் என்ன, ஒப்பிட்டே பார்க்க முடியாதுமா.
அப்படி அப்பேற்பட்டவங்களே எல்லாமே செஞ்சு இருக்கும்போது நாம் ஏன் பையா செய்யக்கூடாது? இன்ஷால்லா நாமளும் செய்வோம். யாரும் யாருக்கும் அடிமை இல்லை. எவ்வளோ வந்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கணவன்மார்களை பார்த்துக்கிறதுக்காக மனைவிமார்களுக்கு சொல்லியிருக்காங்களோ அதே மாதிரி மனைவிமார்களோட பொறுப்பும் கணவன்மார்களுக்கு இருக்குது. மனைவிமார்களை எப்படி நடத்தணும், நம்ம சாப்பாடு ஊட்டும் போது அவர்களுக்கு ஊட்டணும், இதெல்லாம் கூட ஹதீஸில் வருது பையா.
என்னை மன்னிச்சிடுமா, நான் தெரியாமல் பண்ணிட்டேன்.
நீங்கள் மன்னிப்பு கேட்க வேண்டியது என்கிட்ட இல்லை பையா. வீட்டுக்கு போங்க, ஆயிஷா கிட்ட மன்னிப்பு கேளுங்க. மன்னிப்பு கேட்டுட்டு நீங்கள் ஆயிஷா கூட நல்ல முறையில் இருங்க. இப்படி பேசிகிட்டே இருக்கும்போது நியாஸும் நைலானும் டாய்லெட்க்கு போயிட்டு திரும்ப வந்தாங்க.
எல்லாரும் பேசிட்டு சந்தோஷமாக அவங்கவுங்க வேலையை பார்த்தாங்க. இப்படி பேசிட்டு ஆதம் வீட்டுக்கு போயிட்டான். நியா ஷாயினா கிட்ட கேட்டான்.
என்னம்மா சொன்ன?
ஒன்றும் இல்லைங்க, சும்மா ஒரு ஹதீஸ் சொன்னேன், அவர் சரின்னு சொல்லிட்டு போயிட்டாரு. சரி வாங்க நம்ம வீட்டுக்கு போகலாம் அப்படின்னு சொல்லி ஷாயினா அவங்க வீட்டுக்கு போனான். அதற்கப்புறம் ஆதம் அன்னைக்கு ஈவினிங் வீட்டுக்கு போனதுக்கப்புறம் ஆயிஷா கூட நல்ல முறையில் பேசிட்டு நல்ல முறையில் நடந்தான். இது ஆதம்க்கு மட்டும் இல்லை, நிறைய பேர்கள் இப்படி தான் சொல்லிட்டு இருக்காங்க. பெண்களுக்கு மட்டும்தான் இப்படி இருக்குது, பெண்கள் இப்படி பண்ணணும், ஆண்கள் இப்படி பார்த்துக்கணும், இந்த மாதிரி பெண்களுக்கு பெண்களுக்குன்னு சொல்லப்பட்டிருக்குன்னு தான் சொல்கிறாங்க. ஆண்களுக்கும் அதே ஈக்குவலாக ஹதீஸ்களில் நிறைய வருது. அவர்களும் அவர்களுடைய மனைவிமார்களை கேர் பண்ணிக்கணும். இன்ஷா அல்லாஹ் அல்லாஹ் போதுமானவன். இன்னொரு தடவை அந்த ஹதீஸ் சொல்கிறேன். ஹைருக்கும் ஹைருக்கும் லி அஹலி. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.